வணக்கம் நண்பர்களே, இது நமது சேனல் வெற்றி பயணம் முருகப்பெருமானின் பக்தன் கதை. ஒன்று. பண்டைய காலம், சாபத்தின் பிறப்பு. இரண்டு. இன்றைய காலம், பக்தரின் வாழ்க்கை சோதனை. மூன்று. முருகனின் அருள், சாபம் உடைதல், அற்புத முடிவு. பகுதி ஒன்று. பண்டைய காலம், சாபத்தின் பிறப்பு. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. பாண்டிய நாட்டின் தலைநகரம் மதுரை செழித்து விளங்கிய காலம். அந்த நாடு முருகனின் அருளால் வளமாக இருந்தது. தென்காசி அருகே வெற்றிகிரி என்ற மலை இருந்தது. அங்கு ஒரு சிறிய ஆனால் மிகப் பழமையான முருகன் கோவில் இருந்தது. இந்த கோவிலுக்கு பாண்டிய மன்னர் பரமவீர பாண்டியன் ஆண்டுதோறும் விரதம் செய்து வருவார். ஒரு வருடம் ராஜ்யத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. மழை பெய்யாமல் நிலங்கள் உலர்ந்துவிட்டன. மக்கள் துன்பத்தால் அவதிப்பட்டனர். மன்னர், இது எதற்காக என்று கோவில் சன்னதியில் பிரார்த்தனை செய்தார். அப்போதே அங்கு இருந்த முதுமுனிவர் கூறினார், மன்னா, முருகனுக்கு கடந்த ஆண்டு வாக்குப்படி அர்ப்பணிக்க வேண்டிய வேல் விழா நடத்தப்படவில்லை. அதனால் முருகன் சாந்தமாக இல்லை. மன்னர் உடனே விழா நடத்த உத்தரவு செய்தார். ஆனால் அரச மன்றத்தில் இருந்த ஒரு பொறாமை கொண்ட அமைச்சர் விழாவுக்கான பொக்கிஷத்தை திருடி அதை கோவில் மேலாளர் மீது பழி போட்டார். கோபமடைந்த மன்னர் உண்மையை ஆராயாமல் அந்த மேலாளரை சிறையில் அடைத்தார். அந்த மேலாளர் கோவிலின் குலபூசாரி. அவரது குடும்பம் தலைமுறையாக முருகனுக்கே சேவை செய்து வந்தது. சிறையில் அடைக்கப்படும் முன் அவர் சன்னதியின் முன் நின்று கண்ணீர் மல்க சாபம் விட்டார். நீதியற்ற தீர்ப்பால் இன்று நான் நாசமாகிறேன். இந்த மலையில் இனி எந்த மன்னருக்கும் சாந்தி இருக்காது. அவர்களின் சந்ததியினர் துன்பத்திலேயே வாழ்வார்கள். இந்த சாபம் முருகன் அருளால் மட்டுமே நீங்கும். அதன்பின் சில நாட்களில் மன்னரின் மகன் கடுமையாக நோய்வாய்ப்பட்டான். அரண்மனையில் கலகம் ஏற்பட்டது. இறுதியில் மன்னர் போரில் உயிரிழந்தார். அந்த நாள் முதல் அந்த அரச குடும்பம் சிதறி தலைமுறைகள் கடும் துன்பத்தில் வாழ்ந்தனர். பகுதி இரண்டு. இன்றைய காலம், பக்தரின் வாழ்க்கை சோதனை. இன்றைய காலம். திருநெல்வேலியில் வசிக்கும் அருண் என்ற இளைஞன். அருணின் தந்தை சிறிய வியாபாரி.
தென்காசி பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய கிராமம் பாலவளம்.
வீட்டில் கடன்களும் பொருளாதார சிக்கல்களும் அதிகம்.
அங்க இருக்கிற முருகன் கோவில் பண்டைக்கால தொன்மையுடன் இருந்தது.
ஆனால் அருண் எப்போதும் நான் கடுமையாக உழைப்பேன் என்று நம்பிக்கை கொண்டவன்.
ஆனா கடந்த பத்து வருஷமா அந்த கோவிலில் திருவிழா நடக்கவே இல்லை.
ஒரு நாள் அவருக்கு தாத்தா மறைவதற்கு முன் ஒரு ரகசியத்தை சொல்கிறார்.
பிரச்சனை இரண்டு பெரிய குடும்பங்களுக்குள்ள அதிகார போராட்டம். அதுதான் விழாவையே முடக்கியது.
அருணா, நம்ம குடும்பம் ஒரு காலத்தில் பாண்டிய அரச குடும்பத்தைச் சேர்ந்தது.
அந்த ஊரில் ஒரு பையன் இருந்தான், ரத்தினவேல். அவனும் ஒரு மனதார முருக பக்தன். அவன் ஆசை, ஒரு நாள் நம் ஊரில் முருகன் திருவிழா நடக்கணும்.
ஆனால் ஒரு பண்டைய சாபம் காரணமாக நம்ம வாழ்க்கை இப்படி துன்பத்தில் இருக்கு.
வயசு குறைந்தாலும் அவன் உள்ளத்தோட பெரியவன்.
அந்த சாபத்தை உடைக்க வேண்டும்னா வெற்றிகிரி முருகன் கோவிலில் வேல் விழா நடத்தணும்.
நாள்கள் கடந்தன. ஒரு நாள் அவன் ஊர் வாசலில் நின்று சொல்லினான், நான் தான் இந்த வருஷம் திருவிழா நடத்த போறேன்.
அருண் முதலில் நம்பவில்லை.
முழுக்க கிராமம் சிரிச்சது.
ஆனால் தாத்தா கொடுத்த ஒரு பழைய வெள்ளை வேல் மற்றும் பாம்பு தோல் கையெழுத்து பதிவை பார்த்ததும் அது உண்மை என்று தெரிந்தது.
அந்த இரண்டு குடும்பங்கள் கூட அவனை சாடின. உன்னால முடியுமா? உனக்கு யார அனுமதி கொடுத்தா? ஆனா ரத்தினவேல் ஒரு வார்த்தை சொன்னான்.
அந்த ஆவணத்தில் ஒரு வரைபடம் மற்றும் ஒரு எச்சரிக்கை இருந்தது.
முருகனுக்கு விழா நடத்த உரிமை யாருக்குமே இல்ல, கடமை மட்டும்தான். அவன் கடையோடு ஒரு டொனேஷன் பாக்ஸ் வச்சான்.
விழா நடத்த முயல்பவரை ஒரு பாம்பு காக்கும்.
பணம் கூட அதிகம் சேரல.
அப்பாம்பு தெய்வீக காவலன்.
ஆனா ஒரு பாட்டி பத்து ரூபாய் போட்டிட்டு, பசங்க இப்படி ஆனாதான் ஊர் ஒளிரும்.
பக்தியோடு சென்றால்தான் வழி தரும். அருண் தந்தையிடம் சொல்ல, அவர் கடன் சிக்கல் இப்படி இருக்கும்போது இது தேவையா என்று மறுத்தார். ஆனால் அருண் மனதிலே முடிவு செய்தான், சாபத்தை உடைக்க முருகன் மட்டுமே உதவுவார். பகுதி மூன்று. முருகனின் அருள், சாபம் உடைதல், அற்புத முடிவு. அருண் நண்பன் கார்த்திக் இந்த பயணத்தில் சேர முடிவு செய்தான். இருவரும் வெற்றிகிரி மலை நோக்கி பயணம் செய்தனர். மலை அடிவாரத்தில் ஒரு முதிய சந்நியாசி அவர்களை நிறுத்தினார். விழாவை நடத்த நினைப்பவர்கள் மனதில் பயம் இல்லாமல் தூய்மையுடன் போக வேண்டும். இல்லையெனில் பாதியிலேயே நின்றுவிடுவீர்கள். அவர்கள் மலைமேல் ஏறத் தொடங்கினர். பாதியில் ஒரு பெரிய கருப்பு பாம்பு பாதையை மறைத்தது. அருண் நினைத்தான், இதுதான் அந்த காவலன். அவன் வேலையை எடுத்து பாம்பின் முன் வைத்து, முருகா, உன் அருளால்தான் வந்திருக்கிறேன் என்று கூறினான். அதிசயமாக பாம்பு மெதுவாக பக்கத்துக்கு சென்றுவிட்டது. மலை உச்சியில் இருந்த பழைய கோவில் பராமரிப்பின்றி இருந்தது. அருண் தந்த ஆவணப்படி அங்கே வேல் விழா நடத்த வேண்டும். அவர்கள் அந்த நாளே கிராம மக்களை அழைத்து தங்களுடைய பணத்தை செலவு செய்து விழா நடத்தினர். விழா முடிந்ததும் அந்த சந்நியாசி மீண்டும் வந்தார். அவர் சிரித்தார். அருணா, நான் தான் அந்த காலத்தில் சாபம் விட்ட பூசாரியின் ஆத்மா. உன் பக்தியால், முருகன் அருளால் சாபம் இன்று நீங்கிவிட்டது. அன்று இரவு அருண் கனவில் முருகன் தோன்றினார். அருணா, சாபம் நீங்கியது. உன் குடும்பம் இனி வளம் பெறும். உன் உழைப்பும் பக்தியும் உன்னை உச்சத்துக்கு கொண்டு செல்லும். அடுத்த சில மாதங்களில் அருணி.
அடுத்த சில மாதங்களில் அருணின் வியாபாரம் செழித்தது. கடன்கள் அடைக்கப்பட்டன. அந்த வெற்றிகிரி முருகன் கோவில் புதுப்பிக்கப்பட்டது. வருடாந்திர வேல் விழா நடைபெறத் தொடங்கியது. ஒன்று, நம்பிக்கை, பக்தி, உழைப்பு இந்த மூன்றும் சேர்ந்து எந்த சாபத்தையும் உடைக்க முடியும். டோட். இரண்டு, தெய்வத்தின் அருள், தன்னம்பிக்கையின் வலிமை இரண்டும் சேர்ந்து வாழ்க்கையை மாற்றும். டோட். இது போன்ற முருகர் பக்தர்களின் கதையை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.